மதுரையிலே திருக்கூடல் மலையிலே சோமப்பா சுவாமிகள் என்று ஒரு ஞானி வாழ்ந்து வந்தார். அவரை பற்றி நமக்கு தெரிந்தவரை நாம் சிந்திக்க இருக்கிறோம். ஞானிகள் தங்களை பற்றி சொல்ல மாட்டார்கள். அவர் யார், எங்கே இருந்து வந்தார் பல பேருக்கு தெரியாது. அவர் யார் பக்தர், அவர் யார் சித்தர், அதான் நமக்கு தெரியும். சோமப்பா சோமப்பா சோமப்பா, எப்பொழுது பார்த்தாலும் சோமப்பா என்று சொல்லுவார். யாரை பார்த்தாலும் சோமப்பா என்று சொல்லுவார். சோமப்பா சொல்லிச்சு, சோமப்பா வந்துச்சு. அது யாரு சோமப்பா? மதுரை சொக்கலிங்க பெருமானுக்கு சோமசுந்தர கடவுள் என்று பெயர். இன்னைக்கும் மதுரை மீனாட்சி கோயில்ல சுவாமி ராத்திரி பள்ளியறைக்கு போற பொழுது சோமசுந்தர பாண்டிய மகாராஜா பராக் என்று சொல்வார்கள். சோமசுந்தர பாண்டிய கடவுள் பராக்குன்னு சொல்ல மாட்டாங்க. எல்லாருக்கும் கடவுள், எங்க மதுரைக்கு அவர் மகாராஜா, அதனாலே சோமசுந்தர பாண்டிய மகாராஜா பராக் என்று சொல்வார்கள். சோமசுந்தர கடவுள் பெயர் சோமப்பா. கஜினி முகமது படையெடுத்தானே 17 முறை சோமநாதபுரம், அந்த சிவபெருமானுக்கு பெயர் சோமப்பா. காளையார் கோயில் பாடல் பெற்ற திருத்தலம். பிடியலாம் பின்சல பெருங்கைமா மலர்தளி விடியலே தடமுழ்கி விதியினால் வழிபடும் கடிகுலாம் பூம்பொழில் கானப்பேர் அண்ணல் நின் அடியலார் அடைசரன் உடையரோ அடியரே என்று சம்பந்த சுவாமிகள் பாடிய திருத்தலம். கானப்பேர் ஊரான்கான் கரை கண்டன்கான் காலத்தியான் அவன் என் கண்ணுளானே என்று அப்பர் சுவாமிகள் பாடிய திருத்தலம். கண்டு தொழப்பெறுவதென்று கொலோ அடியேன் கார்வயல் சூழ் காண பேருரை காளையே என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடிய திருத்தலம். அந்த காளையார் கோயில்ல 3 சிவலிங்கம், நேர பெரிய கோபுரத்துக்கு எதிர்த்தாப்புல உள்ள சந்நிதியிலே உள்ள பெருமானுக்கு சோமேஸ்வரர்னு பேர். சோமேசர் சௌந்தரவல்லி, ஒரு பக்கம் காளீசர் சொர்ணவல்லி, இன்னொரு கோயில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர். அதனாலே சோமப்பா என்றால் இத்தனை பேரு நமக்கு ஞாபகத்துக்கு வருது. சந்திரனை தலையில் சூடியவர் சோமேஸ்வரர். சோமன்னா சந்திரன், கருணையை காட்டக்கூடியது இது. பித்தா பிறை சூடி, அது என்னமோ தெரியல, அந்த பேருல அவளது மகிழ்ச்சி சாமிக்கு. சோமப்பா சோமப்பா, எல்லாரும் அவருக்கு சோமப்பா சாமின்னு பேர் வச்சுட்டாங்க. ஒரு நாள் கட்டிகுளம் மாயாண்டி சுவாமியும் இருளப்ப கோனாரும் திருக்கூடல் மலையிலே உட்கார்ந்திருக்கிறார்கள். தூரத்திலே பரமஞானி நிறைய ஜடை அப்படியே வருகிறார். வந்தவர் அங்கே இருந்த ஒரு மண் மேடு, அந்த மண் மேட்டுக்கு பக்கத்திலே செங்கல் குவியல், அந்த செங்கல் குவியலிலே அப்படி சாய்ந்தபடி நிற்கிறார்.
மேலே இருந்து கட்டிகுளம் மாயாண்டி சுவாமி என்ற மகா சித்தர் பார்க்கிறார். இருளப்ப கோனாரை பார்த்து சொல்கிறார், ஒரு சிவக்கனி திருக்கூடல் மலைக்குள் வந்தாச்சு. யார் சிவக்கனி? இந்த சோமப்பா சுவாமி தான் சிவக்கனி. சிவக்கனி முருகன் தானே. அது என்ன வேடிக்கை தெரியுமா? கட்டிகுளம் மாயாண்டி சுவாமி பிள்ளையார் மாதிரி, சோமப்பா சுவாமி முருகன் மாதிரி. இந்த ரெண்டு பேரும் திருக்கூடல் மலை விளங்க தோன்றியவர்கள். திருவண்ணாமலையிலே சேஷாத்திரி சுவாமியும் ரமண பகவானும் வாழ்ந்த மாதிரி, மதுரை திருக்கூடல் மலையிலே கட்டிகுளம் மாயாண்டி சுவாமியும் சோமப்பா சுவாமியும் வாழ்கிறார்கள். சிவக்கனி யாரு? சிவத்தின் கனியாய் இருப்பவன் முருகப்பெருமான் தானே. முருகப்பெருமான் மாதிரி வந்துவிட்டார். ஒரு சிவக்கனி திருக்கூடல் மலைக்குள் வந்தாச்சு அப்பு சொன்னது மகாஞானி கட்டிகுளம் மாயாண்டி சுவாமிகள். இருளப்ப கோனார் கேட்கிறார், இது எங்கே இருந்து வருது? பெரியவர் சொல்கிறார், நமக்கு எதுக்கு அப்பு, எங்கே இருந்து வருதுங்கிறது நமக்கு முக்கியமில்லை. பெரும் தவக்கனி, இதை பேணி பாதுகாக்க வேண்டும். இருளப்ப கோனார் என்ற புண்ணியவானுக்கு கட்டிகுளம் மாயாண்டி சாமி இட்ட கட்டளை, இந்த சோமப்பா சுவாமி என்ற சிவக்கனியை நீ பாதுகாக்க வேண்டும். கோனார் அதுபோல பாதுகாத்தார். இந்த குழந்தை சாமி இருக்காரே, சில சமயம் சாப்பிடுவார், பல சமயம் சாப்பிட மாட்டார். திருக்கோடல் மலையில ஏறி மேலே ஓடி போயிடுவார். இருளப்ப கோனார் கஷ்டப்பட்டு கூப்பிட்டு உட்கார வச்சு சோறு ஊட்டுவார். சில சமயம் உண்பார், பல சமயம் உண்ண மாட்டார். சோமப்பா, பசிய போக்க உன்னால முடியுமா? இது ஞான பசி. ஆமா, நம்ம வயிற்று பசிக்குத்தானே சோறு போடலாம். ஞான பசிக்கு சித்தர்கள் தான் சோறு போட முடியும், நம்மால போட முடியுமா? இது ஞான பசி. சோமப்பா பசிக்கு சோறு போட உன்னால் முடியுமா? உவே சாமிநாத ஐயருக்கு தமிழ் பசி எடுத்துதான். பல பேர்கிட்ட போய் கேட்டாராம், ஒன்னும் சோறு சரியா கிடைக்கலையா தமிழ் பசிக்கு. எங்க போகலாம்? மகாவித்துவான் திருச்சிரபுரம் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கிட்ட போ, உன்னுடைய யானை பசிக்கு அவர்தான் தீனி போடுவார். உவேசாவுடைய யானை பசி தமிழ் பசி. அதுக்கு நிறைய பேரிலக்கியங்களை சொல்லிக் கொடுத்து மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை சோறு போட்டார். என்ன சோறு? தமிழ் இலக்கிய சோறு. அது மாதிரி நான் மிக பசியோடு இருக்கிறேன், சோமப்பா பசியை போக்க உன்னால் முடியுமா என்று கேட்பாராம் சோமப்பா. இன்னொரு நாள் பால் கொடுத்தாராம் இந்த இருளப்ப கோனார். அருட்பால் அருந்தும் சோமப்பாவுக்கு உன் அன்னப்பால் எதுக்கப்பா? ஞானிகள் உள்ளே அருட்பால் அருந்துவார்கள். திருமூலர் திருமந்திரத்திலே பேசுகிறார். உடம்பிலே மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை என்று 6 ஆதாரங்கள் இருக்கின்றன.
மூலாதாரத்து அக்னியை பிராணாயாமத்தின் மூலம் எழுப்பினால் அது ஒவ்வொரு ஆதாரமாக மேலே வரும். சுவாதிஷ்டானத்திலே இருந்து மணிபூரகத்துக்கு வந்து அநாகதத்துக்கு வந்து விசுத்திக்கு வந்து ஆக்ஞாஸ்தானத்துக்கு வரும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய அமுதம் அப்படியே உருகி வடியுமா. இந்த நெத்தி இருக்கிற இடத்துக்கு சந்திர மண்டலம்னு பேர். அதுக்கு கீழே கொப்பூல் வரைக்கும் சூரிய மண்டலம்னு பேர். கொப்பூலுக்கு கீழ்ப்பகுதி அக்னி மண்டலம்னு பேர். இந்த நெத்தி இருக்கு பாருங்க, புருவ மத்திய ஸ்தானம். புருவ மத்திய ஸ்தானத்துக்கு இந்த மூலாதாரத்து அக்னி வருமானால் அங்கே இருக்கிற அமுதம் அப்படியே உருகி வடியுமா, மூலாதாரத்துல வடியுமா, 72,000 நாடிகள்ல போய் சேருமா. அப்படி சேர்ந்தாச்சுன்னா அந்த உடம்பு அழியாது. எத்தனையோ கோடி காலம் இருக்கலாம். இருந்தேனி காயத்தே எண்ணிலி கோடி. யாரு சொல்றா? திருமூலர் திருமந்திரத்திலே சொல்கிறார். இதுதான் அவங்களுக்கு கிடைக்கிற ஞானப்பால். உள்ளே கிடைக்கக்கூடிய அமுதத்தை உண்ணக்கூடிய சித்தர்களுக்கு உன்னுடைய அன்னப்பால் எதுக்கப்பா, அருட்பால் அருந்தும் சோமப்பாவுக்கு உன்னுடைய அன்னப்பால் எதுக்கப்பா அப்படின்னு கேட்பாராம். ஒரு நாள் மேலே உட்கார்ந்து இருக்கார் கட்டிகுளம் சாமி. சோமப்பா வர்றார். ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் நேர பார்த்துட்டாங்க. என்ன பேசுவாங்க? ஒன்னும் பேசல. ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் பார்க்க கண் வழியாக கருணை சேர, திருவள்ளுவர் பாடுவாரே, கண்ணொடு கண்ணினை நோக்கு ஒக்கின் வாய்ச்சொற்கள் என்ன பயனும் இல்லை. வாய்ச்சொல்லுக்கு வேலையே கிடையாது. சோமப்பா சுவாமியை கட்டிகுளம் மாயாண்டி சுவாமி பார்க்க, கட்டிகுளம் மாயாண்டி சுவாமியை சோமப்பா சாமி பார்க்க, ரெண்டு பேரும் சிரித்தபடி விலகிவிட்டார்கள். பேச்சே கிடையாது. ஞானம் அதிகமானால் பேச்சு குறையும். ஞானம் இல்லாவிட்டால் அதிகம் பேசிக்கொண்டிருப்போம். மோனம் என்பது ஞான வரம்பு. மோனம் என்றால் மௌனம். காஞ்சி பரமாச்சாரியார் பல ஆண்டுகள் மௌனமாயிருந்த புண்ணியவான். ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்தா பேச்சு கிடையாது, பேரின்பம் விலகி போய்விடுவார்கள். கொஞ்ச நாளா கட்டிகுளம் சாமி அந்த ஊர் பக்கம் வரல, திருக்கோடல் மலை பக்கம். அந்த பகுதியிலே பின்னாலே இருளப்ப கோனார் இந்த சோமப்பா சுவாமியை வளர்த்தார். அப்படித்தான் சொல்லணும். கட்டிகுளம் சாமி மறைஞ்சதுக்கு அப்புறம் சோமப்பா சாமி திடீர்னு காணாம போயிட்டார். இருளப்ப கோனாருக்கு எப்படி இருக்கும்? அவர் அன்னைக்கே சொல்லிட்டு போனாரே, பெருந்தவக்கனி பேண வேண்டும்னு சொன்னாரே. கஷ்டப்பட்டார். பல நாள் ஆச்சு. திடீர்னு சோமப்பா சாமி திரும்ப வந்துட்டார். எங்கே போனார், எப்ப வந்தார், யாருக்கும் தெரியாது. சித்தர்களுடைய வாழ்க்கை. இருளப்ப கோனார் மறையக்கூடிய காலம். சேது மாதவ கோனாருங்கிற பிள்ளைகிட்ட சொல்றார், சோமப்பாவை சோமப்பாவை அதோட அந்த ஆன்மா ஆண்டவன் திருவடியில் அடங்கிவிட்டது. என்ன அர்த்தம்? சோமப்பாவை பார்த்துக்கோ. சன்னியாசிகள் சாப்பிட மாட்டார்கள், நம்ம தான் வேளா வேளைக்கு அவர்களுக்கு ஊட்ட வேண்டும். இப்படியெல்லாம் சோமப்பா சுவாமிகள் அந்த பகுதியில் வாழ்ந்தார். இருளப்ப கோனாருடைய பேரன் ராமலிங்கம். இந்த ராமலிங்கம் சின்ன பிள்ளையா இருக்கிற பொழுது ராமலிங்கத்தின் முதுகுல தாளம் போடுவாராம். யாரு? சோமப்பா சுவாமி. தாளம் போட்டுக்கிட்டே தமிழ் பாட்டு பாடுவாராம். என்ன பாட்டு தெரியுமா? எனக்கு ஒரு 4 வரி பாட்டு அங்கே உள்ள ஒரு அம்மையார் சொன்னார்கள், எழுதி வாங்கிக்கிட்டு வந்தேன். கொழுந்தெடுக்கின்ற குமரி பெண்ணே கொஞ்சம் நின்று பதில் சொல்லு. கொழுந்தெடுக்கிற குமரி பெண்ணே கொஞ்சம் நின்று பதில் சொல்லு. எழுந்து தினமும் அலைகின்றாய் என்னடி கண்டாய் பதில் சொல்லு. எழுந்து தினமும் அலைகின்றாய் என்னடி கண்டாய் பதில் சொல்லு. இது யாரு? எந்த பொண்ணு? இந்த மனசுங்கிற பொண்ணு. கொழுந்தெடுக்கிற குமரி பொண்ணு. கனி எடுக்கிற காலம் வர்ற பொழுது நீ கொழுந்து எடுத்துக்கிட்டு உட்கார்ந்திருக்கியே. நீ பக்குவமாகிற காலம் வர்ற பொழுது இன்னும் தொடக்கத்திலே உட்கார்ந்திருக்கிறியே. எம்ஏ படிக்கிற காலம் வந்தாலும் இன்னும் +2வில் உட்கார்ந்திருக்கியே. அது மாதிரி கொழுந்தெடுக்கிற குமரி பெண்ணே கொஞ்சம் நின்னு பதில் சொல்லு. எழுந்து தினமும் அலைகின்றாய். காலையிலிருந்து ராத்திரி வரைக்கும் இந்த வயிற்றை வளர்க்கறதுக்குத்தானே அலைகிறோம். ராமலிங்க சுவாமி சொல்லுவார், அவல வயிற்றை வளர்ப்பதற்கே அல்லும் பகலும் அதில் நினைவாய் கவலைப்படுவதன்றி சிவக்கனியைச் சேர கருதுகிறேன். திவலை ஒழிக்கும் திருத்தணிகை திருமால் மருகன் திருத்தாட்கு குவளை குடலை எடுக்காமல் கொழுத்த உடலை எடுத்தேனேன். ராத்திரிக்கும் பகலுக்கும் எப்ப பார்த்தாலும் இந்த வயிற்று சோத்துக்காகத்தானே இவ்வளவு அலைச்சல் அலைகிறேன். எம்பெருமான் திருத்தணி பெருமான் அவனுக்கு பூக்குடலை எடுக்காமல் இந்த கொழுத்த உடலை எடுத்து என் வாழ்க்கையை வீணாக்கி விட்டேனே. வள்ளற் பெருமான் அழுவார். அது மாதிரி சாமி சாதாரண மக்கள் பாடக்கூடிய ஒரு தெம்மாங்கு பாட்டு மாதிரி கேட்கிறார். கொழுந்தெடுக்கிற குமரி பெண்ணே கொஞ்சம் நின்று பதில் சொல்லு. எழுந்து தினமும் அலைகின்றாய் என்னடி கண்டாய் பதில் சொல்லு. நீ இவ்வளவு அலைச்சல் அலைஞ்சியே என்னத்தை கண்டே? அழியக்கூடியதை கண்டாயே தவிர அழியாத பொருளை காணவில்லையே. தாளம் போடுறது ராமலிங்கம் முதுகலை, பாட்டு சோமப்பா சுவாமி. ராமலிங்கம் கொஞ்சம் வயசாகி அவர் மனைவி ஆண்டாளம்மாள் கல்யாணம் ஆச்சு. ஆண்டாளம்மாள்கிட்ட போய் நிற்பாராம் சோமப்பா சுவாமி. இதெல்லாம் எப்பங்கிறீங்க? கிட்டத்தட்ட 1960 62 ஒட்டிய காலகட்டம்.
ஆண்டாளம்மாள்கிட்ட போய் நிற்பாராம். சோறு வேணும், ரசம் வேணும், தண்ணி வேணும் கேட்பாராம். நம்ம வீட்டு குழந்தை கேட்குற மாதிரி அந்த அம்மாவுக்கு சந்தோஷம். இந்த பரம ஞானி இப்படி வந்து கேட்கிறாரே, நம்ம எவ்வளவு புண்ணியம் பண்ணியிருக்கோம். ஞானிக்கு நம்ம வீட்டில் சாப்பாடு போடணும்னா எத்தனையோ ஜென்மத்தில் புண்ணியம் பண்ணியிருக்கணும். இல்லைன்னா ஞானி நம்ம வீட்டில் சாப்பிட மாட்டார். ஒருவேளை சோறு போட்டால் 1000 பாவங்கள் தீர்ந்து போய்விடும். சாமி குழந்தை மாதிரி எங்கிட்ட வந்து அம்மா தண்ணி கொடு, சோறு கொடு, ரசம் கொடு, சாதத்தையும் ரசத்தையும் பிசைஞ்சு தண்ணியோட கொண்டு கொடுப்பாங்களாம். 2 வாய் சாப்பிட்டு சாமி சிரிச்சிட்டு மேலே ஓடி போயிடுவாராம். அதெல்லாம் ஒரு காலம், வாழ்ந்த காலம். யாராவது வந்து எதையாவது கொடுத்தால் அதை சாமி வாங்க மாட்டார். சில சமயம் சொல்லுவார், சோமப்பாவை ஏமாத்தாதே, நீ தப்பு பண்ணியிருக்கேன்னு அர்த்தம், ஏமாத்தாதே, சோமப்பாவை ஏமாத்த முடியாது. இன்னொரு முறை முத்துராமலிங்க தேவரையா வந்து சோமப்பாவுக்கு முன்னால உட்கார்ந்து இருப்பாராம். சோமப்பா ஒன்றும் பேச மாட்டாராம், தேவரையாவும் பேச மாட்டாராம். அப்படியே உட்கார்ந்து இருப்பாங்களாம். ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக்கிட்டே இருப்பாங்களாம். அங்கிருந்து மின்சாரம் பாயும். தேவரையா உடம்பு பூரா அந்த மின்சாரம் பாயும். இந்த புண்ணியவான் அதை அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்க, சோமப்பா சுவாமி இவரை பார்த்துக்கிட்டே இருக்க, போ அப்படின்னா தேவரையா எந்திரிச்சு வீட்டுக்கு போயிடுவாராம். திருநகர்ல தேவரையாவுக்கு ஒரு வீடு இருந்துச்சு. சாமி அங்கிருந்து அடிக்கடி திருப்பரங்குன்றம் பக்கம் கூடல் மலைக்கு வந்து சோமப்பாவை சந்திப்பார். சோமப்பா அத்தனை பேருக்கும் அருள் செய்யக்கூடிய ஞானியாக விளங்கினார். 1930 கட்டிகுளம் சாமி சமாதியானார். கட்டிகுளம் சாமி சமாதி ஆகிற பொழுது சோமப்பா எங்கேயோ காட்டுக்குள்ள மேலே இருக்கார், மலை உச்சியில மேலே இருந்தார். சமாதியானது தெரிஞ்ச உடனே ஓடி வந்துட்டார். உடம்ப பார்த்தார், இப்படி பார்த்தார். பார்த்துட்டு அழகா சொல்றார், சோமப்பா போவதும் இல்லை சாவதும் இல்லைன்ட்டு ஓடி போயிட்டார். என்ன அர்த்தம்? எல்லாரையும் சோமப்பான்னு தான் கூப்பிடுவார். அப்போ இந்த கட்டிக்குள்ள சாமிக்கு அவர் வச்ச பேரு சோமப்பா. இந்த சாமி போவதும் இல்லை சாவதும் இல்லை. என்னமோ போன மாதிரி சொல்றீங்களே, போகல. இது வரைக்கும் உடம்போட இருந்தார், இன்னி உடம்பு இல்லாம இருக்க போறார். அவருக்கு சாவு கிடையாது, ஞானிகளுக்கு சாவு கிடையாது, சித்தர்களுக்கு சாவு கிடையாது. அந்த ஆன்மா நம்மோடு நமக்காக உலகத்தில் இருக்கும். பக்தனுக்கு சித்தனுக்கு அதுதான் வித்தியாசம். பக்தர்கள் தங்கள் வழியை பார்த்து கொண்டு போவார்கள். சித்தர்கள் உலகம் வாழ வேண்டும் என்பதற்காக இங்கே இருந்து பௌர்ணமி அன்றைக்கு எழுந்து நமக்கு அருள் செய்வார்கள். சாமி என்ன சொன்னார்? சோமப்பா போவதுமில்லை சாவதுமில்லை.
MS பொன்னுத்தாயின்னு ஒரு அம்மா அருமையா நாதஸ்வரம் வாசிப்பாங்க. இதெல்லாம் அந்த காலத்துல நாதஸ்வரம் அருமையான கருவி. குழல் ஒலி, யாழொலி, கூத்தொலி, ஏத்தொலி அப்படின்னு சொல்றோம்ல, நாதஸ்வரம் அந்த காலத்திலே இசைக்கருவிகளில் மிகச் சிறந்தது நாதஸ்வரம். அந்த இசைக்கருவி வாசிக்கக்கூடிய அம்மா MS Ponnuthai. 1943, எத்தனை வருஷம் ஆச்சு? 75 வருஷம் ஆச்சு கிட்டத்தட்ட. அந்த அம்மா கையில நாதஸ்வரத்தை எடுத்துக்கிட்டு மேலே மலை ஏறி திருக்கூடல் மலையிலே சோமப்பா சாமி இருக்க இடத்துக்கு போவாங்களாம். சில சமயம் சாமி மரத்தடியில உட்கார்ந்திருப்பார், சில சமயம் காணாம போயிடுவார். ஏதோ அந்த அம்மா பண்ண புண்ணியம் அன்னைக்கு மரத்தடியில வேடிக்கையா அப்படி சிரிச்சபடி கால் மேல கால் போட்டபடி உட்கார்ந்து இருக்கார். வெள்ளை சட்டை வெள்ளை கால் சட்டை அப்படி சிரிச்சபடி. இந்த அம்மா போய் கும்பிட கையை நீட்டி நாதஸ்வரத்தை வாங்கினாராம். வாங்கி மடியில வச்சுக்கிட்டாராம். அந்த நாதஸ்வரம் எவ்வளவு புண்ணியம் பண்ணியிருக்கு. கொஞ்ச நேரம் அதை தடவி கொடுத்தாராம், இந்தா வாங்கிக்கோ ஆசீர்வாதம். அதுக்கப்புறம் அந்த பொண்ணுத்தாய் அம்மா நாதஸ்வரத்தை வைத்து வாசிக்கும் பொழுது சாமியுடைய கருணையினாலே அந்த விழாக்கள், அந்த இசை, அந்த சிறப்பு மேலும் மேலும் அதிகரித்தது. கலை இறைவன் சன்னிதானத்தில் நிலையாகிறது, மற்ற இடங்களில் விலையாகிறது. இது அந்த பொன்னுத்தாயினுடைய வாழ்க்கை. ரஞ்சித நேருன்னு ஒருத்தர், அவருக்கு குழந்தை இல்லை. சாமிகிட்ட வந்து நிற்கிறார். சோமப்பா சுவாமி எதையும் கண்டுக்க மாட்டார். நின்னா நின்ன இடம், ஓடுனா ஓடுன இடம். என்னவோ அன்னைக்கு இந்த ரஞ்சித நேருவுக்கு ஒரு பெரிய அதிர்ஷ்டம். ஆரஞ்சு பழம் கொண்டே கொடுத்தாராம். அந்த ஆரஞ்சு பழத்தை சாப்பிட்டாராம். பாதியை சாப்பிட்டு விட்டு மீதியை கொடுத்து விட்டார். அதை வாங்கி வீட்டுக்காரம்மாட்ட கொடுக்க ஒரு ஆண் குழந்தை ஒரு பெண் குழந்தை பிறந்தது. ஆண் குழந்தைக்கு சண்முக சோமப்பான்னு பேர் வச்சாராம். பெண் குழந்தைக்கு சோமப்பா ராணின்னு பேர் வச்சாராம். இன்னைக்கு அந்த குடும்பம் சோமப்பாவுக்கு திருத்தொண்டு செய்து கொண்டிருக்கிறது. மலை ஏறி போனால் கட்டிகுளம் மாயாண்டி சுவாமிகள் சமாதி கீழே இருக்கும். ஒரு 50-60 படி ஏறி மேலே போனால் சோமப்பா சமாதி மேலே இருக்கிறது. 1968 ஆனி மாசம் மிருகசீரிஷ நட்சத்திரம். சோமப்பா சுவாமிகள் திருக்கூடல் மலையில் மகா சமாதியானார். கட்டிகுளம் சாமி சமாதி 1930, சோமப்பா சமாதி 1968. 38 ஆண்டுகள் அருளாட்சி நடத்தினார் சோமப்பா சுவாமிகள். மதுரை சோமு.
இந்த மருதமலை மாமணியே முருகையா எல்லாரும் கேட்கிறீங்கல்ல, அதை பாடின மதுரை சோமு அழகா கச்சேரியில கடைசியா ஒரு பாட்டு பாடுவார். சாது சோமப்பாவே உன்னை பாடுகின்றேன் ஏதெனக்கு இதுபோல் ஓர் இன்பம். சாது சோமப்பாவே உன்னை பாடுகின்றேன் ஏதெனக்கு இதுபோல் ஓர் இன்பம் அப்படின்னு பல்லவி எடுத்து சோமப்பாவை பத்தி தானே எழுதின பாடலை மதுரை சோமு பாட நான் கேட்டிருக்கிறேன். சுவாமிகள் சோமப்பா சுவாமிகள் இவளதுக்கு அருளாட்சி நடத்தினார். நடத்திய இடம் மதுரை திருக்கூடல் மலை. இந்த திருக்கூடல் மலைக்கு என்ன அவ்வளவு பெருமைன்னு கேட்கிறீங்களா? அங்கே இன்னும் பல சாதுக்கள் சமாதி அடைந்திருக்கிறார்கள். கட்டிகுளம் சாமி தான் அதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்தவர். ஒரு முறை கட்டிகுள சாமி மண்ணால சிவலிங்கம் பண்ணாராம். அந்த சிவலிங்கத்தை குகையில வச்சிருக்கார். அந்த இடமும் அந்த கூடல் மலையிலே இருக்கிறது. திருக்கூடல் மலைக்கு இன்னொரு பெயர் காகபுசுண்டர் மலை. யார் இந்த காகபுசுண்டர்? அடுத்து நாம் அவரை பற்றி சிந்திக்க இருக்கிறோம். திருக்கூடல் மலையில் வாழ்ந்த கட்டிகுளம் மாயாண்டி சுவாமிகள், சோமப்பா சுவாமிகள் திருவடிகளை வணங்கி சோமப்பா சுவாமிகளுடைய சன்னிதானத்தில் இன்றைக்கும் பல பெருமக்கள் வந்து வழிபட்டு நினைத்த காரியங்களை நடத்தி கொள்கிறார்கள் என்பதை தெரிவித்து அந்த ஞானிகள் திருவடிகளை வணங்கி இன்றைய உரையை நிறைவு செய்கிறோம்.